Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நாம் எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை நமக்குள்ள இருக்குது. இதை கடவுள் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நாம் இங்கே விருப்பப்படுறோம். அவருடைய அருள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நாம் நம்புகிறோம். அதற்கு தகுந்த முயற்சிகளை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில நேரத்தில் இது வெற்றி அடையுது, பல நேரத்தில் தோல்வியை கொடுக்குது. அப்போ பல நேரத்தில் வெற்றியும் சில நேரத்தில் தோல்வியும் கொடுத்தா கூட நம்மால் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பத்து விஷயம் நடக்குதுன்னா அதில் ரெண்டு விஷயம் நல்லது நடக்குது, மீதி எட்டு விஷயம் மோசமானதை கொடுக்குது. இல்லை பத்தில் ஒன்பது நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அந்த ஒரு விஷயம் நடந்த உடனே அந்த ஒன்பதும் நமக்கு பயன் இல்லாமல் போகுது. இது ஏன் இப்படி? இதில் இருந்து எப்படி சாயப்பாவோட உதவியோட அதை மீள முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. இதில் யாருக்காவது இந்த மனநிலையில் நான் இருக்கேன், எனக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாழ்க்கையில் நாம் பெரிய பெரிய இடத்துக்கு நிச்சயமாக நம்மால் போக முடியும். நாம் மனசு வச்சா அந்த இடத்த டெஃபினட்டாக தாண்ட முடியும். அதற்கு உரிய வழிகளை நாம் முழுவதும் முயற்சி செய்யலை, பாதியில் விட்டுடுறோம். மறுபடியும் கொஞ்ச நாள் நாட்கள் கழிச்சோ இல்லை மாதம் கழிச்சோ வருஷம் கழிச்சோ தொடருறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்கணும்னா ஆயிரம் முறை யோசிங்க. ஆனால் முடிவு எடுத்ததுக்கப்புறம் எந்த காரணத்தை கொண்டும் பின் வாங்காதீங்க. நீங்கள் என்னைக்கு இது நம்மால் முடியாது அப்படின்ற ஒரு சின்ன விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வருதோ அது ஒரு நாள் உங்களை முடிச்சிடும். நல்ல தொடக்கம் தடங்கள் இல்லாமல் நடக்கணும். அப்போதான் முடிவு நல்லபடியாக அமையும். வாழ்க்கையில் எல்லாமே கற்றுக்கிறது தான் மனுஷனுடைய புத்திசாலித்தனம். ஆனால் அவனோட தேவைக்கு எதுவோ அதை மட்டும் அவன் கற்றுக்கிறான். வாழ்க்கையை பற்றி முழுவதும் அவன் கற்றுக்க விரும்பலை. இது எனக்கு தேவையில்லாத பக்கம் அப்படின்னு சொல்லி தேவையான பக்கத்தை கூட அவன் படிக்காம ஒதுக்குறான். எப்பேற்பட்ட மனுஷனுக்கும் சோதனைகள் நிச்சயமா உண்டு. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், இல்லை படிக்காதவனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனாக இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக இருக்கட்டும், எந்த வகையான மனிதர்களுக்கும் சோதனைகள் நிச்சயமாக இருக்குது. அந்த சோதனையை தாண்டினாதான் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி நம்ம பெற முடியும். அப்போ அந்த சோதனையை தாண்டறதுக்கு தான் வாழ்க்கை பற்றி ஒரு படிப்பு இங்கே தேவைப்படுது. அதில் மிக முக்கியமானது, எதுவும் நிரந்தரம் இல்லை. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற இதுவும் நிரந்தரம் இல்லை, உனக்கு துக்கத்தை கொடுக்கிற இதுவும் நிரந்தரம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் அது நிரந்தரமாக இருந்துச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு துன்பங்கள் வந்திருக்க கூடாது. ஆனால் அன்னைக்கு அந்த சந்தோஷம் வந்தது, நீங்கள் நல்லபடியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணீங்க. இன்னைக்கு இந்த துன்பம் வந்திருக்குது, இப்போ வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அப்போ கடவுள்கிட்ட இருந்து வருவது மட்டும்தான் நிரந்தரமான நிம்மதி தரக்கூடிய விஷயமா இருக்குது. மனுஷங்க கிட்ட இருந்தோ, இல்லை பொருள்கிட்ட இருந்தோ, இல்லை பதவி கிட்ட இருந்தோ வரக்கூடிய எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளும் வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கவே இல்லை. இதுதான் வாழ்க்கையை பற்றி நிறைய படிக்கணும், நிறைய புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையை நல்லா பக்குவப்படுத்திக்கணும். அதில் இருந்து தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். ஆனால் அப்படியே வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க.
நாலு பேர்கிட்ட நான் பேசிட்டேன் அப்படின்னாவே வாழ்க்கை ஆரம்பிச்சிட்ட மாதிரி ஆயிடுது. நாலு பேர் உங்களை பாராட்டிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறீங்க. அதே நாலு பேர் உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா வாழ்க்கையில தோத்துட்டோம் அப்படின்னு துக்கப்படுறீங்க. அப்போ வாழ்க்கைன்றது நாலு பேரை வச்சு அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு இல்லை, அதை தாண்டின ஆழமான புரிதலும் அதனுடைய வழியும் அதனுடைய பயணமும் தான் வாழ்க்கைன்றது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவான விஷயத்த நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இது என் வாழ்க்கையில் தேவையானது, இதன்படி தான் என் வாழ்க்கையை நான் நடத்த போகிறேன், அந்த மாதிரி உங்களுக்கு முழு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படுத்தணும். வாழ்க்கையை நம்பிக்கையாக பார்க்குறவங்க சிலர் மட்டுமே. அந்த சிலர் எந்த இடத்துலையும் பின்வாங்கவே மாட்டாங்க, பேக்கடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த கற்ற கற்றதன் விளைவு அவங்க மனசு பெரிய அளவில் மெச்சூர்ட் ஆகுது. அந்த மெச்சூரிட்டி அவங்க வாழ்க்கையில் பலவிதமான போராட்டத்தை போராடி அந்த வெற்றியை தேடித்தருது. நிறைய பேர் இந்த வெற்றி மட்டும் நான் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் வாழ்வதே வீண். இதுதான் இன்னைக்கு இந்த மாடர்ன் டேஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தத்துவமாக இருக்குது. வெற்றி ஒன்றுதான் எனது குறிக்கோள், வெற்றி மட்டும்தான் என்கிட்ட வரணும். இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டேஸில் யூஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய வார்த்தை. இந்த வார்த்தை தான் வாழ்க்கையை உங்களுக்கு பின்னோக்கி போக வைக்க போகுது. ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வாங்கணும், காலேஜில் ஃபஸ்ட்டு வாங்கணும், ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வாங்கணும், எங்கெங்கெல்லாம் காம்படிஷன் இருக்கோ அங்கெல்லாம் நான் கலந்துக்கணும், அங்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வெறித்தனமாக உழைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வாழ்க்கையில் தோற்று போகிறதுக்கு உண்டான எண்பது சதவீதமும் அவங்களையே சேரும்.
ஒரு காம்படிஷன் இருக்குதுன்னா நாம் வெறித்தனமாக பண்ணுறது சரி, தப்பு சொல்லலை. ஆனால் அதில் நமக்கு லைட்டாக தோல்வி முகம் வந்துடுச்சுன்னா நம்ம மனசை அந்த தோல்வியை ஏற்றுக்கலை. ஸோ மனப்பக்குவம் அடையலை. ஒரு காம்படிஷன்றது ஒரு கண்டென்ட்டு, ஒரு எக்ஸாம்ன்றது ஒரு டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத நீங்கள் படிக்கிறீங்க, அதற்குரிய கேள்விகள் கேட்குறாங்க, அதுக்குரிய ஆன்சர் பண்ணுறீங்க. ஸோ மார்க்கில் ஹண்ட்ரட் வாங்குறீங்க. ஒரு கேம், அதுக்கு உண்டான டியூஷன்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இருக்குது, அதில் போய் உங்களை சரி பண்ணிக்கிறீங்க. ஆனால் வாழ்க்கைன்ற பாடத்தை சொல்லிக் கொடுக்க யாராலையும் முடியாது. அந்த இடத்துல நீங்கள் தான் டீச்சரு, நீங்கள் தான் ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் வில்லன். ஸோ நீங்கள் தான் காமெடி, நீங்கள் தான் கேரக்டர்ஸ். ஸோ எல்லாமே கலந்தது தான் உங்கள் வாழ்க்கை. எந்தெந்த கதாபாத்திரத்தை எப்படி எடுத்து நடிக்கிறோமோ அதை நூறு சதவீதம் எடுத்து நாம் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் உங்கள் பெற்றவங்களுக்கு குழந்தையா இருக்கீங்க, அப்போ குழந்தைன்ற கதாபாத்திரத்தை நீங்கள் தாங்கி நிற்கிறீங்க. அடுத்தது உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பெற்றோராக இருக்கீங்க, அப்போ பெற்றோர் அப்படின்ற கதாபாத்திரத்தை நீங்கள் தாங்கியிருக்கீங்க. உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு அண்ணா, அக்கா, தங்கச்சி, தம்பியாக இருக்கீங்க, அப்போது சகோதரரா சகோதரியா ஒரு கதாபாத்திரத்தை தாங்கி நிற்கிறீங்க. நண்பர்களுக்கு நண்பர் என்ற ஒரு ரோல், கடவுளுக்கு பக்தர் அப்படின்ற ஒரு ரோல். இதை எல்லாத்தையும் நூறு சதவீதம் நீங்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விட முடியும். ஆனால் ஏற்றுக்கிற கேரக்டர்ஸில் யாருமே அந்த ரோலை நூறு சதவீதம் பண்ணலை. ஏன்னா வாழ்க்கையை பற்றி இருக்கக்கூடிய புரிதல் அத்தனையும் தவறாகவே இருக்கிறது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அறுபது வயசு எனக்கு இப்போதான் தெரியுது வாழ்க்கைன்னா என்ன. ஸோ அவங்க ஓப்பனாக சொன்னதுக்கு அவங்களுக்கு நான் thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுதான் இன்னைக்கு எல்லாருடைய மனநிலையும். அப்போ அறுபது வயசு வரைக்கும் நம்ம வாழ்க்கைன்னா எதுன்னு தெரியாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் எனக்கானது, என் சொத்து, என் பேரு, என் பேத்தி, என் மக, என் மக.
இந்த என்னோடது அப்படின்றது தான் இன்னைக்கு வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு வார்த்தையாக இருக்குது. நம்மதுன்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மி. ஸோ எல்லாமே நம்மதாக்கிக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி பெற முடியும். எது மேலே உங்களுக்கு சுயநலமாக இருக்கீங்கன்றதை பாருங்க. என்னோடது அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அது இன்னைக்கு வயசான பெரியவங்க வரைக்கும் அப்படிதான். ஸோ இது வாழ்க்கை கற்றுக் கொடுக்கல, இதை ஏதோ ஒரு மனுஷன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். நீ உனக்காக இரு, உன் குடும்பத்துக்காக இரு, உன் குடும்பத்துக்கு மட்டும் சந்தோஷமாக வச்சுக்கோ, மற்ற குடும்பம் எப்படி போனால் உனக்கு என்ன? இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் கடைசியில் துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. எல்லாம் என்னோடதுன்னு நினச்சேனே, இன்னைக்கு எதுவுமே என்னோடது இல்லாமல் போயிடுச்சு. நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்துட்டேன், எப்படிலாம் என்னை ஏமாத்திட்டாங்க. எப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தப்பாக வாழ்ந்ததோடைய விளைவுகளை இப்போ நீங்கள் இங்கே அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புரிதல் இருந்துச்சுன்னா நரகத்தை கூட சொர்க்கமாக மாற்றலாம். புரிதல் இல்லைன்னா சொர்க்கம் கூட நரகமாகவே தெரியும். ஆனால் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கை நரகத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், துன்பப்படுகிறவர்களில் எண்பது சதவீத மக்கள் சொர்க்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் வாழ்க்கை நரகத்தில் இருக்கிற மாதிரி நினச்சி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறாங்க. எப்படி நீங்கள் சொல்லலாம், நாங்கள் நரகத்தில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே பதில், உங்களை விட மோசமான வாழ்க்கையை இந்த உலகத்தில் யாருமே வாழலை அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் நரகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. இல்லை, என்னை விட மோசமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் கண்கள் முன்னாடியே நான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் சொர்க்கத்தில் வாழ்றீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை நினச்சி பாருங்க, உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். உங்கள் மேலே இருக்கிறவங்களை நினச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சத்தியமாக சொல்கிறேன் நரகமாக தான் உங்களுக்கு தெரியும். இருக்கிற அத்தனை சந்தோஷத்தையும் நீங்கள் இழந்து நிற்கிறதுக்கு காரணம் சொர்க்கத்தை கூட நீங்கள் நரகமாக மாற்றிக்கிட்டதால.
அதுல இருந்து மீளதான் வாழ்க்கைன்ற பாடத்தை நல்லா படிக்கணும், பொறுமையா படிக்கணும், நிறுத்தி நிதானமா படிக்கணும், ஆழம் ஆழமா படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். அளவில்லாத படிப்புகள் இங்க வேணும். எல்லாம் தெரியும் எனக்கு, நீ வாய மூடு அப்படின்னா படிக்கிறது கட்டாகும், அனுபவங்கள் குறையும். அனுபவமும் படிப்பும் குறைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய நடுக்கமும் ஏற்படும். அந்த நடுக்கம் உங்க வாழ்க்கைய அத்தனை சந்தோஷமான நிகழ்வுகளையும் தொலைப்பதற்கு அது பயன்படுமே தவிர வேற எந்த ஒரு விஷயத்துக்கும் அது நிச்சயமா பயன்படாது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் சாய்பாபாவோட உதவி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சொல்றீங்க எனக்கு புரியலை அப்படின்னா வாழ்க்கையோட படிப்பை படிக்க நீங்க தயாரா இல்லை ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில நீங்க இப்பயும் சொல்ற நான் கஷ்டத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொர்க்கத்தையும் நரகமா பயன்படுத்தி நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். இதனால தான் உங்களோட மனபலம் குறையுது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது, சந்தோஷம் உங்க வாழ்க்கையில பெற முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தக் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை நாள் இது நடக்கும்னு நினைக்கிறீங்க? இது மாறும்னு நினைக்கிறீங்களா? இது தானா மாறிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். இல்லை, இதை நான் மாற்றணும்னு நினைக்கிறவங்க சிலர். அதில் நீங்களும் ஒருத்தவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற வாழ்க்கை சொர்க்கம்னு நினச்சி இதில் என்னென்னலாம் என்னால் வாழ்க்கையை வாழ முடியுன்ற பாதையை சூஸ் பண்ணி அந்த பாதையில் பயணத்தை அழகாக, அக்கறையாக, சேஃபாக நீங்கள் கொண்டு போவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு stage one, stage two, stage three அது மாதிரி மெல்ல மெல்ல படிக்கணும். ஒரே நாளில் படித்து டாக்டர் ஆகிட முடியாது. ஸோ படிப்படியாக தான் ஒரு ஒரு வருஷமாக தான் ஒவ்வொரு கிளாஸாக போய் தான் நம்ம டாக்டர் ஆக முடியும். அதே மாதிரி தான் வாழ்க்கைன்றதும் வாழ்க்கைன்றதும் ஒரு படிப்பு. அந்த படிப்பு ஒவ்வொரு பருவத்திலையும் நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க? குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். இந்த மூணு பருவம் இந்த மூணு பருவத்தில் நீங்கள் உருப்படியாக கற்றுக்கிட்டீங்கன்னா கடைசி பருவம் செமையாக இருக்கும். இந்த மூணு பருவத்தில் ஃபஸ்ட்டு ரெண்டு பருவம் வாழ்க்கை பற்றி எதையுமே சரியாக பயன்படுத்திக்காம குழந்தை பருவத்தை விட்டுருங்க. ஆனால் குழந்தை பருவத்தை விடணும் அப்படின்னு நான் சொல்கிறத விட அதுக்கு நாம் பொறுப்பாக முடியாதுன்றதுக்காக தான். ஏன்னா அது பெற்றவங்களோட வளர்க்கும் தன்மை. ஸோ பெற்றவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ டாக்டர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், அப்படி ஆனாதான் உனக்கு மதிப்பு, அப்படி மரியாதைன்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட இருக்கிற அத்தனை திறமையும் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த அம்மாவுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதை அந்த குழந்தைகிட்ட போட்டு அழுத்துறது. அந்த குழந்தை என்ன பண்ணும், டாக்டர் படித்தாதான் வாழ முடியும், கலெக்டர் படித்தாதான் வாழ முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தை வாழ்க்கை எங்கெங்கேயோ போய் சேருது. இது நான் கண்கூட பார்த்த சில உண்மைகள். நம்மளுடைய விருப்பம் குழந்தைங்க மேலே திணிக்கக்கூடாது. உங்களுக்கு அது நடக்கலைன்றதுக்காக குழந்தைங்க மேலே திணிக்கிறது மகா பாவம் தானே. அப்போ குழந்தைங்களோட விருப்பம் என்னவோ அதை பெற்றோர்கள் நிறைவேற்றுவது தான் பெற்றோர்களோட கடமை. அதனால தான் சொல்கிறேன், குழந்தை பருவத்தை விட்டுறலாம். ஏன்னா அது இப்போ எந்த குழந்தையும் குழந்தையா இருக்க பெற்றோர்கள் விரும்புறதே இல்லை. என் குழந்தை நல்லா இங்கிலீஷ் பேசணும், ரைம்ஸ் சொல்லணும், டான்ஸ் ஆடணும். குழந்தைங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ், எனக்கு இந்த கிளாஸ் இருக்குது அந்த கிளாஸ் இருக்குதுன்னு பெருமையாக பேசக்கூடிய ஒரு நிலை இங்கே வந்துடுச்சு. இருக்க இல்லையா, ரொம்ப டாப் ஸ்கூலில் தான் நான் சேர்க்கணும், அது ஒரு பெருமை. இந்த ஸ்கூலில் உங்கள் பொண்ணு அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களா, உங்கள் பையன் அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களா அப்படின்னு. ஆனால் நாம் சில மிடில் கிளாஸ் ஃபேமிலி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் குழந்தைங்களை பெரிய அளவில் படிக்க வச்சு, இது எதுக்குன்னா நான் சொன்னேன்ல, அந்த நாலு பேர் அந்த நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த நாலு பேர்த்துக்காக வாழ்கிற வாழ்க்கை. அப்போ எப்படி இருக்கு உங்கள் வாழ்க்கை? உங்கள் வாழ்க்கையில் எந்த படிப்பையும் நீங்கள் படிக்க முடியாது. ஏன்னா படிக்க விட மாட்டாங்க. என்னைக்கு உங்கள் ஃபோக்கஸ்டு வெளியில் இருக்கக்கூடிய நாலு பேர் மேலே இருக்குதோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே அதை முடிச்சிட்டீங்க. அப்போ நம்ம பொறுப்பு என்ன, நம்மால் எவ்வளோ முடியும், எதெல்லாம் நமக்கு நல்லது, எதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்ன, அதுக்குள்ளே நம்ம எப்படி சர்வைவல் பண்ண முடியும், இதையெல்லாம் பேஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணால் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இதை எதுவுமே நான் பார்க்க மாட்டேன், மற்றவங்களுக்காக தான் நான் வாழுறேன் அப்படின்னா வாழ்க்கை நிஜமாக சொல்கிறேன், அது நரகமாக தான் போய் முடியும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கான ஒரு வாழ்க்கை, அதில் உண்மையாக இருக்கிற வரைக்கும் கடவுளோட உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.